வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. கனவு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு, சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன கனவுகள்னு சொல்லுவோம். இருந்தாலும் இப்போ சமீபத்தில் காஸ்டியூம் டிசைனர் குமார் அப்படின்ட்டு ஒரு நண்பர், அவர் நாற்பது வருஷ நண்பர், மிகவும் சிறந்த உழைப்பாளி, மிகவும் உதவி செய்கிற ஒரு குணம் படைச்சவர். அவரோட ஃபேஷன் டெய்லரிங் கடை வந்து திறப்பு விழா. திறப்பு விழானாக்க அந்த காஸ்டியூம் குமார்னா யாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் இப்போ சொல்ல வரேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும் இல்லைங்களா? இந்த காஸ்டியூம் குமார் ஒரு நாற்பது வருடத்துக்கு முன்னாடி அண்ணன் மூர்த்தி காஸ்டியூம் டிசைனர், பாரதிராஜா படங்கள், பெரிய பெரிய மனோஜ்குமார் சார் படங்கள், எல்லா படங்களும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட அசிஸ்டண்டா இருந்தவர் தான் காஸ்டியூம் குமார். அவருக்கு வந்து சொன்ன அவர் கோச்சுப்பாரு, ஊனமான காலு தான். ஆனா அந்த காலு ஊனமா இருந்தா கூட தன்னோட மனசு, தன்னோட புத்தி, அறிவு எல்லாமே மிகவும் சிறந்த ஒரு டெக்னீஷியனா, சிறந்த ஒரு காஸ்டியூம் டிசைனரா சிறு வயசுல இருந்து எங்களுக்கு நல்ல உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட கடை திருவிழாவுக்கு நம்ம ராஜகிரண் அண்ணன், அப்புறம் நெப்போலியன், அப்புறம் ஜே கே ரித்தீஷ், நிறைய நடிகர்களுக்கு ரஜினி முதல் கமல் முதல் அவர்கிட்ட ட்ரெஸ்ஸு வந்து தச்சு டிசைன் பண்ணி கொடுப்பாரு. இன்னும் ராஜ்கிரண் சார் படத்துல மகாராணி மாதிரியே அந்த அகனாவை ஜோடிக்கிறதுக்காக ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் டிசைன் பெரிய பெரிய ஆள்கிட்டலாம் பார்க்கணும், பெரிய பெரிய ஆளுங்கள்ட்டெல்லாம் போய் தைக்கணும்னுலாம் சொன்னாங்க. ஒரு காஸ்டியூம் குமார் என்ன சொல்லிட்டா, நாமனே தைச்சிடறேன் அப்படின்னு இரவு பகல் தூங்காம அப்படியே சுழிக்கும். நீங்க அரண்மனை கிளி படத்துல அகனா வந்து ஒரு ராணி மாதிரி வருவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான டிசைன்ல அந்த காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருப்பாரு. எல்லாராலும் பாராட்டப்பட்டது. அதே படத்துல ராஜகிரண் அண்ணனும் வந்து நம்ம மகாராஜா மாதிரி ஒரு கருப்பு கலர் மணியெல்லாம் வச்சு அப்படியே இரவு பகல் தூங்கவே இல்லை. ஒரே நைட்ல அந்த டிசைன் பண்ணி மகாராஜா மாதிரி அவருக்கு போட்டு பார்த்து அந்த காலகட்டத்தில் எல்லாருமே பாராட்டப்பட்டாங்க. அதே மாதிரி நிறைய உழைப்பாளி. என்னோட விஷயத்தை, என்னோட கனவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ரம்ஜான், எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ட்ரெஸ்ஸு கிடையாது, புது ட்ரெஸ்ஸு கிடையாது.
அப்போ நான் எங்கள் ஓனர்கிட்ட கேட்டேன், அப்போ அஞ்சு ரூபா தானே சம்பளம், அஞ்சு ரூபா சம்பளத்துக்கு எப்படி போய் ட்ரெஸ் எடுக்க முடியும்? இது தினமும் அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா கொடுப்பாங்க, அது சேர்த்து வச்சிருப்பேன். சில நேரங்கள் அது துணி எடுக்கிற அளவுக்கு ட்ரெஸ்ஸு கிடையாது. காலையில் எப்படியா இருந்தாலும் போய் தொழணும் அப்படின்ட்டு இரவெல்லாம் கனவு கண்டுட்டு இருக்கேன். கனவு கண்டுட்டு இருந்தேனாக்க காலைல எட்டு மணி ஒன்பது மணிக்கு ரம்ஜான் தொழுகை. குமார் வந்து ஒரு எட்டு மணிக்கே வந்துட்டாப்புல கடைக்கு. எல்லாத்தையும் அப்படியே எல்லாம் ரெடி பண்ணிட்டு தண்ணிலாம் தெளித்து மிஷின்லாம் தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். என்ன அப்துல்லா தொழ போலியா அப்படின்னாரு. நீங்கள் ஒன்றுங்க, புது ட்ரெஸ்ஸு கிடையாது, ஒன்றும் கிடையாது, ராத்திரி ஃபுல்லாக கனவு கண்டுட்டே இருந்தால் யாராவது எடுத்து கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு. கனவு பளிச்சிடுச்சு அப்துல்லான்னாரு. என்ன அப்படின்னு உடனே கடை திறந்தா டிராவை திறந்தா டிராவை திறந்து பார்த்தீங்கன்னா பல துணிகள், பல துணிகளோட கட்டிங் பீஸ் இருந்தீங்களா, அந்த பீஸை எல்லாம் கொஞ்சம் கூட அந்த தச்சுது ஒட்டுனது தெரியாம டிசைன் டிசைனா புதுசா ஒரு துணி கடையில போயிட்டு நம்ம ஒரு புது டிசைன் வந்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை வந்து தச்சு எடுத்து கொடுத்து போடு அப்துல்லான்னாரு. போட்டு பார்த்தேன், எனக்கே கண் கலங்குது, அழுகுறேன். ஏன் அப்துல்லா அழுகுற அப்படின்னாரு. இல்லை ராத்திரிலாம் நான் வந்து துணி இருக்குமா, பள்ளிவாசல போய் தொழ முடியுமா, ரம்ஜான் பெருநாள் தொழுக தொழணுமேனு ஆசைப்பட்டேன், ஒரு கட்சி பாது வாங்க முடியலையே அப்படின்லாம் ஆசைப்பட்டேன். ஆனா இந்த குமார் வந்து ஒரு புது ட்ரெஸ்ஸை அவரோட ஐடியாவில் அவர் வந்து டிசைன் பண்ணி ஒரு அருமையான சட்டையை தச்சு கொடுத்தாருங்க. அந்த கனவு அந்த நேரத்தில் நிறைவேறினது. இதை தாங்க நான் சொல்றேன், காஸ்டியூம் குமார்னா இந்த திரைப்பட யூனியன்ல, திரைப்பட சம்மந்தப்பட்ட டெக்னீஷியன்ல அவரை பார்த்தா அவரோட உருவத்துக்கும் அவரோட மூளைக்கும் அவரோட மைண்டுக்கும் அவரோட டெக்னிக்கல் ஒர்க்குக்கும் சம்மந்தமே இருக்காது. அவ்வளோ அற்புதமாக அவர் வந்து பணியாற்றி இன்னைக்கு ஒரு தொழிலதிபர் ரேஞ்சில் வளர்ந்துட்டாரு. நானும் போயிருந்தேன். பாண்டியராஜ் அண்ணன் வந்திருக்காங்க, சுப்புராஜ் அண்ணன் வந்திருக்காங்க, நம்ம சிசிர மனோகரன் அண்ணன் வந்திருக்காங்க, மற்ற மற்ற தெரிஞ்ச பெரிய பெரிய கட்சிக்காரவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. ஆனால் நான் போனது கொஞ்சம் லேட்டு. அவர் பத்து மணிக்கெல்லாம் சொல்லியிருந்தாரு, என்னால் பத்து மணிக்கு போக முடியல, பத்தரை மணி ஆகிப்போச்சு. என்ன அப்துல்லா எல்லாம் முடிகிற யாருக்கும் வந்திருக்கேன் அப்படின்னாரு. சரி பரவாயில்லைங்க, நானும் வீடியோ எடுக்கிறேன்னு எடுத்தாங்க. வந்தவங்களுக்கு எல்லாமே வந்து சால்வை கொடுத்தாரு, சால்வை போட்டார், வரவேற்றாரு, எல்லாருக்கும் ஒரு ஸ்வீட்டு பாக்ஸ் ஒன்று கையில் கொடுத்தாரு. சில ஆசைகள் சில கனவுகள் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா. குமார் மாதிரி எனக்கு உதவி பண்ணவங்க வேற யாருமே கிடையாதுங்க. அந்த காலகட்டத்திலலாம் நான் தனியாக ரூம் எடுத்து தனியாக இருந்தேன். இருந்தாலும் குமார், பழனி அண்ணன், எனது நண்பர் சுப்பிரமணி, சுப்பிரமணியன் நான் தான் அவர்கிட்ட சேர்த்து விட்டேன், சிசர்கிட்ட நான் சேர்த்து விட்டேன். அப்படி இருக்கும்போது அந்த நண்பர்கள் வட்டாரத்தில் எனக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் சரி, நான் வந்து சினிமாவில் மியூசிக் டைரக்டர் ஆகணும், பாடலாசிரியர் ஆகணும், ஒரு எழுத்தாளராக ஆகணும்னு நினச்சேன் இல்லைங்களா. குமாருக்கு பொழுது போலன்னு வச்சுங்களேன், அவர் மிஷின் தச்சிட்டு இருப்பாரு, கட் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனால் அந்த நேரத்தில் உட்கார வச்சு என்னை பாட வைப்பார். விடு அப்துல்லா, என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு அருமையான வாய்ப்பு வரும், நீனும் ஒரு மனிதனாகுவ, நீயும் ஒரு பாடலாசிரியர் ஆகுவ அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா. திரைப்படத்துறையில நிறைவேறல என்னோட கனவு அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். ஆனால் யூடியூப்ல இத்தனை பாடல்கள் பாடியிருக்கேன். என்னோட வாழ்த்திய கூட நண்பர் குமார் வந்து எனக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் அவர் மேலும் மேலும் வளர்ந்து அவர் நினைச்ச மாதிரி நான் ஒரு டைரக்டர் ஆக்கி நான் என்னோட கம்பெனியில் அவர் வந்து காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ண சொல்லணும், நான் விதவிதமாக டிசைன் பண்ணி கற்பனையில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த கனவு நிறைவேறல. இருந்தாலும் குமாரோட வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா, அவரோட கடின உழைப்பு, கடின முயற்சி, கடினமாக யாருக்கும் உதவி பண்ணுவார். நம்பி ஒருத்தருக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டாருன்னா சின்ன வயசுல இருந்த, இன்னைக்கு நேற்று கிடையாது, அன்னைக்கு அந்த அஞ்சு ரூபா சம்பளம் பத்து ரூபா சம்பளம் வாங்கும்போது கூட அவரு உதவி மைண்டோட உதவி செய்யறதுல முன்னுதாரணமாக இருந்தாரு. அப்படிங்கிறதுக்காக தான் எங்களோட நட்பு. இருந்தாலும் இந்த விழாவை சிறப்பித்து வந்திருந்து வாழ்த்தி அனைவருக்கும் பொன்னாடை போத்தி அனைவருக்கும் ஸ்வீட்டு கொடுத்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அப்துல்லா வந்து எல்லாருமே பாராட்டினாங்க, எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. என்னோட யூடியூப் சேனலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. இருந்தாலும் நான் வரும்போது கிளம்புறோம் குமார், கிளம்புறோம் குமார் ரெண்டு முறை சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ஸ்வீட்டாவது கையில் கொடுப்பாருன்னு நினச்சேங்க. அந்த கனவு நிறைவேறல. நான் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்கிறேன். மன மனசு வந்து எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டு பொன்னாடை ஸ்வீட்டு பொன்னாடை கொடுத்து அமிச்ச குமாருக்கு நான் என்னோட பார்வையில் அவர் என்ன நினைச்சாரு, என்னை வந்து நண்பனா நினைச்சாரா, இல்லை ஒரு யூடியூபரா நினைச்சாரா, இல்லை ஒரு வீடியோ எடுக்க வந்திருக்கான்னு நினைச்சாரா, இல்லை மறந்துட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இருந்தாலும் குமார் செய்த உதவிகள், குமார் செய்த நன்மைகள் அனைத்துமே என்னோட கண்ணுல அப்படியே இன்னமும் இருக்கு. ஏன்னா ஒரு சம்பவத்துல என்னை சிலர் அடிக்க வந்தாங்க. அடிக்க வரும்போது இவர் தாங்க அந்த காலை தவி தவிக்கிட்டு என்னை வந்து காப்பாத்தினாரு, என்னை வந்து தடுத்தாரு. ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், என்ன பெத்த ராசாவில் நான் வந்து ஆபீஸ் பாயா ஒர்க் பண்ணி அந்த படத்துக்கு நூறாவது நாள் சீல்டு ஸ்டேஜில் வாங்க முடியாமல் ஆஃபீஸில் வாங்கிட்டேன்னே நான் அடிக்க வந்தாங்க என்னோட நண்பர்கள் தான். அந்த நேரத்தில் காப்பாற்றினவர் தான் இந்த காஸ்டியூம் டிசைனர் குமார். ஃபேஷன் அப்படியே புதுசு புதுசாக டிசைன் டிசைனாக பண்ணி பல பாராட்டுகளையும் பல பதவிகளிலும் இருந்திருக்கிறாரு. மேலும் அவர் சீரும் சிறப்புமா வாழ்ந்து என்னோட ஆசைகளை நிறைவேற்றி வைப்பாருங்கிற நம்பிக்கையோட gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். நன்றியுடன் அப்துல்லா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.